VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் ஒரு செய்தி ஒன்று, மதுரை ஆரப்பாளையத்தில் அரசு பஸ் டிரைவரை தாக்கிய உதவி மேலாளர் சஸ்பெண்டு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ சைடில் ஓடுது. அந்த செய்தியை சொல்லிடுறேன். அதாவது அந்த மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு, இவர் வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் டெப்போ அதை சேர்ந்த மதுரை டு திருப்பூர், திருப்பூர் டு மதுரை வரக்கூடிய ஒரு பஸ்ஸினுடைய டிரைவர் கணேசன். அவர் வந்து அந்த 8ஆம் தேதி இரவு திருப்பூர் டு மதுரை வந்துட்டு 9ஆம் தேதி அதிகாலை அந்த 1 மணிக்கு மேலே அந்த வண்டியை எடுக்கணும் போல், அது அவருக்கான டைமிங். அதில் வந்து அந்த 8ஆம் தேதி இரவுன்றதுனால அது சண்டே நைட்டு. பெரும்பாலும் பார்த்தோம்னா அந்த ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு நல்ல ஹெவி ரஷ்ஷாக இருக்கும். அந்த திருப்பூர் பர்டிகுலர்லி, ஏன்னா அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயீஸ் பூரா வந்திருப்பாங்க. திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த ஏரியா பூரா நல்ல ஹெவியான கூட்டமாக இருக்கும். இது அரசு பஸ்ஸு. யார் இந்த கணேசன், அந்த தாராபுரம் டெப்போவை சேர்ந்த ஒரு அரசு பஸ்ஸு. அது வந்து ஏதோ டைமிங் வித்தியாசம் இருக்கும் போல். ஆனால் அந்த வண்டி எடுக்கிறதுக்கு சில நேரம் அந்த கூட்டமாக இருக்கும்போது அந்த பேசஞ்சர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு டைமிங்லாம் தெரியாது. நீ டைமிங் 1:17, 1:19, 2:23 இப்படி வச்சுருப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. பேசஞ்சர் கூட்டமாக வர்றாங்க, முன்னாடி இருக்கக்கூடிய பஸ்ஸு அது ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக இருக்குது, அதுக்கு அடுத்த வண்டி ஃபுல்லாக இருக்குது, அதுக்கடுத்து ஏறி உட்கார ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வண்டி எப்போ போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி குடும்பம் குட்டி குழந்தைகளோடு வரக்கூடியவர்கள் ஏறி உட்காந்துருவாங்க. அந்த வண்டி எப்போ போகுதோ பரவாயில்லன்னு. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த டைமிங் பார்க்கக்கூடிய இந்த அசிஸ்டன்ட் மேனேஜரு உதவி மேலாளர் மாரிமுத்து, இவர் என்ன சொல்லுவார்னா, அந்த வண்டியை உள்ளே வரக்கூடாதுன்னுவாங்க. அப்படிலாம் ஆரப்பாளையம் பஸ் அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்த அளவுக்கான இடவசதியெல்லாம் கிடையாது. எல்லாம் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று தான் நிறுத்தி தான் வச்சுருப்பாங்க. லைட் வேணால் ஆஃப் பண்ணியிருக்கலாம், மற்றபடி வண்டி நிறுத்தி தான் இருக்கும். அந்தந்த ட்ராக்கில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அது மாதிரி இருந்திருக்கு. ஒரு வண்டி ஏறிட்டார். ஆனால் எல்லா பேசஞ்சரையும் ஏறியாச்சு. பேசஞ்சர் ஏறினா இந்த வண்டி எடுக்கக்கூடாது, ஏறின பேசஞ்சரை போனால் இறக்கி விடு அப்படின்றாரு. அரசு பஸ்ஸு தானேயா, மதுரை டு திருப்பூர் ஓட்டுறது அரசு பஸ்ஸு. இந்த மாரிமுத்து நீங்கள் அரசு பஸ்ஸு டிரைவர், TNSTC Madurai டெப்போவுக்கான அசிஸ்டன்ட் மேனேஜரு. அந்த திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் டெப்போ, நீங்கள் ஒரு அரசு பஸ்ஸு டிரைவரு. அதில் போய் அந்த பேசஞ்சர்கிட்ட வந்து ஃபுல்லாக போய் அங்கே டெப்போவில் கேட்குறாங்க. இவர் என்ன சொல்கிறார் மாரிமுத்து, இந்த டிரைவர் தான் வந்து தூண்டி விட்டு போய் டெப்போவில் கேளுங்கன்னு. அப்படிலாம் தூண்டி விட மாட்டாங்க, அவங்களே இறங்கிடுவாங்க. யார் பேசஞ்சரே இறங்கி யார் அவனுக்கு மேலே அதிகாரி அப்படின்னு சொல்லி கேட்க வந்துருவாங்க. அது மாதிரி தான் கேட்க வந்திருக்காங்க. அவங்க பேசஞ்சர் கேட்டால் என்ன சொல்லணும், பேசஞ்சர்கிட்டே என்ன சொல்கிற, இந்நேரத்தில் நாங்கள் அவங்க என்ன கேட்குறாங்க, ஒரு பரிதாபமாக பிள்ளையும் குட்டியும் பொண்டாட்டி பிள்ளையை ஏற்றிட்டு வந்திருக்கேன் சார், நீங்கள் இது மாதிரி இருந்தால் எப்படி சார் இருக்கும், பொண்டாட்டி பிள்ளையை ஏற்றிட்டு வந்துட்டு இப்படி இறக்குங்க இறக்குங்கன்னா அப்படின்னா, நான் பொண்டாட்டி பிள்ளையை ஏற்றிட்டுலாம் இப்படிலாம் போக மாட்டேன். அடேங்கப்பா, அப்புறம் எப்படி போவியா, அவ்வளோ பெரிய அப்பா டக்கரு இதில் எந்த வேலைக்கு எதுக்கு உட்காந்துருக்க, பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது தனியாக இருக்க, நீ அவ்வளோ பெரிய ஆள் இதில் எதுக்கு உட்காந்துருக்க பாவம்.
பொண்டாட்டி பிள்ளையே இந்த அரசு பஸ்லேயே ஏற்ற மாட்டேன், சரி தனி கார் வச்சு போவேன். அவ்வளோ வசதி வாய்ப்பாக இருக்கிறது பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான். இங்கே வந்து இந்த அரசு பஸ்ஸு இந்த வண்டி வாதி நீ டைமிங் கொடுக்குறீங்க இல்லை, இது எல்லாமே எதுக்கு? அதில் வந்து ஆள் சேரணும், கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போனோம்னா தான் ஆள் சேரும் அப்படின்றதுக்கு தான் டைமிங்கு. இதுதான் ஏரியாச்சில் அந்த ஆளை பூரா இறக்கு, மறுபடியும் ஏற்று, என்ன மண்டை வேலை செய்யுது? எல்லாமே வந்து இறுதி எஜமானர்கள் மக்களுக்காக, மக்கள் தான், மக்களுக்காகத்தான் நீங்கள் இருக்கீங்க. அந்த பஸ்ஸு மக்களுக்காகத்தான், நீங்கள் ஓட்டுறது மக்களுக்காகத்தான். ஏரியாச்சுன்னா ஏறுனா என்ன, அந்த வண்டியை எடுக்க சொல்லு, இறக்கிட்டு ஏற்றுனா இவங்க என்ன செய்வாங்க? எந்த வண்டியில் போய் ஏறுவாங்க திரும்ப? அப்போ இந்த ஆள் பண்ணுறது அடாவடி, அதிகார திமிரு, ஆணவம் முழுக்க முழுக்க தெரியுது. யார்கிட்ட இந்த பேசஞ்சர்ட்ட அவங்க போய் கேட்டதுலேயே இவருக்கு அவன் போட்ட நீ போட்ட இன் பண்ண சட்டை கலையாமல் உட்காந்துருக்க, நீ அந்த ஆளை செருப்பை கழட்டி அடிக்கிறியே. ஆனால் அவர் எப்படி அந்த வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு 50 60 பயணி ஏற்றிக்கிட்டு எப்படியா போவார்? 1:30 மணிக்கு அந்த உளவியலாக அவர் மனநிலை என்ன பாடுபடும்? ஒரு வயசான மனுஷன், அந்த மனிதனுடைய வயதுக்கு நீ வந்து மரியாதை கொடுக்கலாம். அவங்க வீட்டில் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? உன் வீட்டிலே என்ன நினைப்பாங்க? செருப்பை கழட்டி அடிச்சாங்கன்னா சரின்னு சொல்லி நினைப்பாங்களா? உனக்கு ஒரு குடும்பம், குட்டி, பொண்டாட்டி, பிள்ளை, என்ன நினைப்பாங்க? அவர் வீட்டில் என்ன நினைப்பாங்க? எப்படி வந்து வேலைக்கு தான் வந்தாரா ஒரு அரசு பஸ் டிரைவரு? இது மிக மோசமான அநாகரிகமான செயலுங்க. வந்து இது வந்து அந்த ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அவங்களே நேரடியாக எடுக்கணும். எதை எதோ சுமோட்டா எடுக்கிறீங்க. போலீஸ் எங்கனே வந்து அந்த வெஹிக்கிள் செக்கு ஏதோ ஒரு அடாவடி நடந்துருச்சுன்னா உடனே வந்து சுமோட்டாவை வந்து ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் எடுக்குது. அதெல்லாம் வரவேற்கக்கூடியது தான். எடுக்கட்டும். 10 லட்சம் 20 லட்சம் பயன்படுது. இருந்தாலும் 10 லட்சம் பயன்பட வேணாமா? 10 லட்சத்தை போட்டு அவருக்கு கட்ட சொல்ல வேணாமா? அதே மாதிரி அந்த இது பழைய 355 IPC, இப்போ வந்து 133 BNS. ஆனால் 133 BNS, அப்புறம் 296 BBNS, இது ரெண்டும் போடணும். ரெண்டுமே வந்து அவ்வளோ ஒன்றும் பெயிலபிள் அஃபென்ஸ் தான். ஆனால் வேறு வழி இல்லை, இதுதான் போட்டாக முடியும் இருக்கிற செக்ஷனில். ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் தான் ஸ்ட்ராங்காக தண்டிக்கணும். வீடியோ ரெக்கார்டு நல்ல டிஜிட்டல் டாக்குமெண்ட்டு அதை கொடுக்கணும். ஆனால் இப்போ கட்டாயம் கன்விக்ஷன் ஆகும். ஆனால் இவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா ஏதோ வந்திருக்கு. அதெல்லாம் பத்தாதுங்க. சஸ்பெண்ட்லாம் ஒரு வாரத்தில் ரிவோக் பண்ணி விட்டுருவீங்க. வெளியவே தெரியாமல் இருந்தாலும் இங்கே வந்து உட்காந்துருப்பார். இங்கே விட்டுவிட்டு திருப்பரங்குன்றம் டெப்போவில் போய் உட்காந்துக்கையா அப்படின்னுவீங்க, இல்லை புதூர் டெப்போவில் போய் உட்காரு அப்படின்னுவீங்க. அதனால் அதெல்லாம் ஒரு நடவடிக்கை கிடையாது. சஸ்பெண்ட்லாம் பெரிய நடவடிக்கை கிடையாது. எஃப்ஐஆர் போடணும். ஆனால் ஏறின பேசஞ்சரை இறக்கி விட சொன்னது மகா அநியாயம். ஆனால் அடாவடி நைட்டு 1:10க்கு பார்த்துக்குங்க. அவர் அந்த டிரைவரு அதோட எப்படி வண்டி எடுத்துகிட்டு போவார்? அவர் அங்கே திருப்பூர் வரைக்கும் போகணும், அவர் எப்படி போவார்? அது தவிர இந்த ஆள் போட்டிருக்கிற இன்பண்ண சட்டை கலையாமல் உட்காந்துருக்க, நீ வசதி வாய்ப்பாக நல்லா இருக்க, அவர் எப்படி போவார்? நைட்டு 1 மணி 1:30 மணிக்கு அந்த சம்பவம் நடக்குது.
பேசாம இருந்தா வருவாங்க, அனுப்பி விடுறேன்.
நாங்க அதுக்கு சொல்லல, எக்ஸாம் எழுத வேண்டியது ரெண்டு பேர் இருக்காங்க.
நீங்க பேசிட்டே இருந்தா பிரச்சனை வந்து. ஏய், நான் என்னை வேலை பார்க்க விட்டேன்னா வருவாங்க. இப்பதான் என்கிட்ட வந்து நிக்கிறாங்க. வெயிட் பண்ணா மெமோ கொடுத்துட்டு அனுப்புவேன். நீங்க பேசிட்டே இருந்தா மெமோ நான் வெயிட் பண்ணா வருவாங்க சார்.
நாங்க உங்களை அதுக்காண்டி நாங்க வரல சார்.
போய் வண்டியில வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. எங்களை வேலை பார்க்க விடுங்க, வேலை பார்க்க விடுங்க. போங்கப்பா.
உங்க பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் பஸ்ல வர்றது இல்லையா?
இன்னும் விட மாட்டான்,
கூட்டிட்டு போக மாட்டேன்றாரு அவரு.
இன்னும் விட மாட்டான்.
அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் கூட்டிட்டு வர மாட்டாராம்ல, நாங்க எதுல கூட்டிட்டு போறோம்?
நீங்க போய் வெயிட் பண்ணா மெமோ கொடுத்துட்டு அனுப்பிடுவேன் சார்.
அது போக அந்த பொதுமக்களே இருந்தாலும் வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு மாரிமுத்து. ஆனால் நான் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிகிட்டு வர மாட்டேன், நீ வேணா அப்படி திரி அப்படின்றாரு. ஆனால் எல்லாமே வந்து எளிய மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் அரசனுடைய எல்லா அமைப்பும் இருக்குது. ஆனால் எளிய மக்களுக்காகத்தான், அந்த சாதாரண மாணவர்களுக்காக சேவை செய்வதற்கு தான் அரசினுடைய எல்லா மட்டங்களும் இருக்குது. உன்னை மாதிரி இந்த அகம்பாவம் பிடிச்சவன், ஆணவம் பிடிச்சவன், இவ்வளவு நீ வசதி வாய்ப்புக்காரன் உட்கார்றதுக்கான இது இடம் கிடையாது. அதனால் வந்து இது கடுமையாக ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் எடுக்கலாம், ஹைகோர்ட்டே சூமோட்டாவாக எடுக்கலாம். ஹைகோர்ட்டினுடைய கவனத்துக்கு போச்சுன்னா ஒரு மனுஷன் எப்படிங்க பப்ளிக்கில் செருப்பை கழட்டி அடிக்க முடியும்? அது வந்து 133 BNS bailable. ஆனால் அது வந்து இன்னும் சொல்லப்போனால் நான் காக்னசபிள். அப்படித்தான் இப்போ இருக்கக்கூடிய புதிய சட்டம் சொல்லுது. அது ஒரு நான் காக்னசபிள் பெயிலபிள். ஆனால் அது மிக மிக கொடூரமான அநாகரிகமானது. அது ஏன் அப்படி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இது அதான் நாயே பேயன்னு சொல்லி பேசுகிறாரு. ஆட்டோமேட்டிக்காக 296B BNS வருது. அது ஒரு காக்னசபிள் அஃபென்ஸு, FIR உள்ளாக்கணும், கோர்ட்டே எடுக்கலாம் சூமோட்டாவா. அதனினும் முக்கியமாக நம்ம ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு சொல்கிறோம். அதை காட்டிலும் வந்து இவர்களுடைய போக்குவரத்து துறை செயலாளர் செக்ரட்டரிக்கு சொல்கிறோம். இந்த ஆள் வந்து டிஸ்மிஸே ஆகணும். இவன் இவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஆள், இவர் என்ன பொதுமக்களுக்கு என்னங்க சேவை செஞ்சிருவார்? எதுக்கு நேரத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்க? அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஏனைய அதிகாரிகள்லாம் இருக்காங்கல்ல, அதுக்குள்ளே தெரியுது. அந்த ஒரு 3 ஸ்டார் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த உங்களது டிக்கெட் செக்கரை அந்த ஆய்வாளர் அவர் உள்ள இருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு அதிகாரி இருக்காங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் இன்னும் இதை சீரியஸாக முன்னெடுக்கணும். முதல்வர் கவனத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு இதை முன்னெடுக்கணும். போக்குவரத்து துறை அமைச்சர் இதில் தனி கவனம் செலுத்தணும். இப்படி ஆளுகள்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கிடையாது. இன்னும் இந்த நெருக்கடியான நேரங்களில் கிளாம்பாக்கம் மாதிரியான இன்னும் நம் பொதுமக்கள் நிறைய கூடக்கூடிய இடங்கள்ல எல்லாம் இவங்க எப்படி பொறுமையாக கையாண்டு எப்படி பொதுமக்களுக்கு பதில் சொல்லுவீங்க?
ஆனால் அதே பிள்ளையும் கூட்டி இங்கிட்ட அங்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கேன். நீ இவ்வளோ டென்ஷனான ஆளாக இருந்துக்கிட்டு இப்படி இருந்துக்கிட்டு இருந்தேன்னா நீ என்ன பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணிட போற? அதனால் இது வேண்டியதில்லை, இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் போல இருந்தது. பார்த்துக்குங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவு எல்லாம் பார்ப்போம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.